Okay.
1 2 3 வரலனா நான் அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. ஆனந்த வணக்கம் அன்பு நண்பர்களே. நான் உங்க DrSTAR Anand ram பேசுறேன். ஒரு தமிழனோட ரகசியத்தையும் தமிழனுக்கே தெரியாத ஒரு ரகசியத்தை தான் இந்த வீடியோல சொல்றேன். இது உலக நாடுகளுக்கு வெளியே போறவங்களுக்கு, அதாவது சைனாக்கு, மலேசியாவுக்கு வரக்கூடிய ஒரு சிலருக்கு தெரியும். ஆனால் நிறைய பேருக்கு தெரியாத ஒரு செல்வ ரகசியத்தை தான் இந்த வீடியோவில் உங்களுக்காக நான் பகிர்ந்து கொள்ள போறேன். எனக்கு பின்னாடி ஒரு சிலையை நீங்க பார்க்கலாம். அந்த சிலையோட கையில இருந்து, மெயினா லெஃப்ட் கையில இருந்தும் ரைட் கையில ஒரு செல்வ முத்திரை, அவங்க கையில இருக்கக்கூடியது செல்வ முத்திரை. இந்த முத்திரையை வச்சாலும் செல்வ வளம் அதிகரிக்குங்கிறது ஒரு ரகசியம். பிளஸ் அவங்க பார்த்தீங்கன்னா தண்ணீர், அது வந்து ஒரு அமிர்தம் மாதிரி. அந்த தண்ணீர் நம்ம மேல பட்டா நமக்கு லட்சுமி கடாட்சம் கிடைக்கும் என்பது சீனர்களோட ஒரு நம்பிக்கை. நான் அந்த நம்பிக்கையை பத்தி சொல்ல வரலைங்க. இந்த சிலைக்கும் இந்த கோயிலுக்கும் நம்ம தமிழர்களுக்கும் நெருங்கிய தொடர்பு ஒன்று உள்ளது. என்ன தொடர்பு தெரியுங்களா? இந்த சிலையோட பேரு, இந்த சிலையில் இருக்கக்கூடிய உருவத்தோட பேரு மணிமேகலை. இந்த மணிமேகலை என்பதை நீங்க எங்க கேட்டிருக்கீங்க? நம்ம ஒரு காப்பியம் பத்தி கேள்விப்பட்டிருக்கோம். ஐம்பெருங்காப்பியங்கள்ல மணிமேகலைங்கிறது ஒரு காப்பியம். அந்த காப்பியத்தோட ஹீரோயின் யாரு, காப்பியத்தோட முக்கியமானவங்க யாருன்னா மணிமேகலை. இந்த மணிமேகலையோட தந்தை யாரு உங்களுக்கு தெரியுமா? அப்படின்னா தமிழை ஆராய்ந்து படித்தவர்களுக்கு தெரியும், மற்றபடி தமிழர்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாது. நானே இங்க வந்து தான் இந்த ரகசியத்தை தெரிஞ்சுக்கிட்டேன். இவங்க அவளோட தந்தை வந்து கோவலன். கோவலன் கண்ணகி அப்படின்னு நமக்கு தெரியும். கண்ணகி மதுரையை எரிச்சாங்க, கோவலனை தவறான முறையில கொன்றாங்க அப்படிங்கிறதுக்காக. இந்த கோவலன் கண்ணகிக்கு முன்னாடி மாதவி அப்படிங்கிற ஒருத்தங்க கூட இருந்தாங்க. அந்த மாதவியை வந்து வேசி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது செகண்ட், ரெண்டாவது தாரமா அவங்க வச்சிருந்தாரு. அவரை விட்டு இவர் கோவலன் பிரிஞ்சு வந்துட்டார். ஓகே, அது தனி சப்ஜெக்டா வச்சிருக்காங்க. அந்த பிரிஞ்சு வர்றதுக்கு முன்னாடி கோவலனுக்கும் மாதவிக்கும் பிறந்த ஒரு பெண் தான் மணிமேகலை. அந்த மணிமேகலை தமிழ்நாட்டில் இருந்து கிளம்பி சீன தேசத்திற்கு வந்தார்கள். சீன தேசத்திற்கு வந்த பிறகு அங்கே புத்தரிடம் சிசியாய் இருந்தார்கள். புத்தரிடம் நேரடியான தீட்சையை வாங்கிய ஒரு நபர் அப்படின்னா அவங்க நம்மளோட தமிழ் தாயான, தமிழ் பெண்ணான, தமிழச்சியான இந்த மணிமேகலை தான். இந்த மணிமேகலை புத்தரிடம் ஆசீர்வாதம் பெற்று சரஸ்வதி கடாட்சம், லட்சுமி கடாட்சத்தை பெற்றதால் சீனர்கள் அனைவருமே இவர்களை லட்சுமியாய்த்தான் கும்பிடுகிறார்கள். சீனாவில் ஒவ்வொரு வீட்டிலும், ஒவ்வொரு அலுவலகத்திலும், ஒவ்வொரு கோயிலிலும் லட்சுமி கடாட்சமான நம்மளோட தமிழ் பெண்ணான மணிமேகலையை தான் கும்பிடுறாங்க. இந்த மணிமேகலை அள்ளித் தருபவள், செல்வத்தை கொட்டி தருபவள், தனமழையை பெய்வைப்பவள் என்பதுதான் சீனர்களோட நம்பிக்கையும் கூட. இந்த இடத்துக்கு வந்தபோது நமக்கு பெருமையோ பெருமை. அந்த அளவுக்கு நம்ம ஊர்ல இருந்து வந்தவங்களை இவங்களை தெய்வமா கும்பிடுறாங்களே, நமக்கு அவங்கள பத்தி சின்னதாக கூட தெரிஞ்சு வைக்கங்களேன்னு வருத்தமும் இருக்கு. ஆனா இந்த பெருமையான விஷயத்த இந்த வீடியோ மூலமா உங்களுக்கு பதிவு வச்சதுல எனக்கு பெருத்த ஆனந்தமும் கூட. மணிமேகலை என்ற தெய்வத்தை நீங்க எப்படி கும்பிடணும், அந்த ரகசியத்தை எப்படி வரணும் அப்படிங்கிறத நான் வரக்கூடிய ஆனந்த ரகசிய பயிற்சி வகுப்புல உங்களுக்காக பகிர்ந்து கொள்ள போறேன். ஆனந்த ரகசிய பயிற்சி வகுப்பு ஜூலை மாதம் கடைசியில் நடைபெறுகிறது. அதுல வந்து கலந்துக்கங்க. மணிமேகலையை மறவாதீர்கள். மணிமேகலை என்பவள் லட்சுமி கடாட்சத்துக்கான தெய்வம். அதுவும் புத்தரிடம் நேரடியாக தீட்சை வாங்கிய நமது தமிழ் பெண். அவர்களை நான் உங்களுக்கு இந்த வீடியோல தகவல்கள் மூலமாக அறிமுகப்படுத்துவதும் கோடான கோடி ஆனந்தமும் உங்கள் வாழ்க்கையில் மணிமேகலையின் ஆசீர்வாதமும் பெருத்த ஆசீர்வாதத்துடன் வரணும்னு வேண்டிக்கிறேன். உங்களுக்கு சகல ஐஸ்வர்யங்களும் நிறையட்டும். வாழ்க வளர்க. நன்றிகள் கோடி.